டியர் ஸ்டூடெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பயிற்சி செய்யக்கூடிய டாபிக் அணுக்கரு இயற்பியல் பத்தாம் வகுப்பு முழுவதும் நம்ம பயிற்சி எடுக்க போகிறோம். மொத்தம் நூறு வினாக்கள் உங்ககிட்ட கேட்க போகிறேன். சரியான விடையை நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். ஃபைனலாக நான் டிக் பண்ணி காட்டிடுவேன். நம்மளுடைய பயிற்சி மையத்தின் சார்பாக எஸ்எஸ் பப்ளிகேஷன் அறிவியல் வினா வங்கி புத்தகம் ரெடியாக இருக்குது. சோசியல் சயின்ஸும் ரெடியாக இருக்குது. பொது தமிழும் ரெடியாக இருக்குது. தேவைப்படக்கூடிய மாணவர்கள் கேஷ் ஆன் டெலிவரி மூலமாக பெற்றுக்கொள்ளலாம். டிஸ்கிரிப்ஷனில் ஆல் டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்கேன். ஸோ வாங்க முதல் வினாக்கு போயிடலாம். தனிமங்கள் இயற்கையில் ஒரே மாதிரியான அணுக்களால் ஆனவை என கருதியவர் யார்? நாலு ஆப்ஷன்ஸ் இருக்குது. நாலு ஆப்ஷனில் சரியான ஆப்ஷனை சூஸ் பண்ணுங்கள். தனிமங்கள் இயற்கையில் ஒரே மாதிரியான அணுக்களால் ஆனவை என கருதியவர். சரியான answer option C John Dalton, ஆயிரத்தி எட்நூற்றி மூணாம் ஆண்டு. கேத்தோடு கதிர்களை கண்டறிந்தவர் யார்? கேத்தோடு கதிரனை கண்டறிந்தவர் யார்? சரியான ஆன்சர் நாலு ஆப்ஷன் இருக்குது. நாலு ஆப்ஷனில் சரியான ஆன்சரை சூஸ் பண்ணுங்கள். சரியான ஆன்சர் என்னென்னா option B J J Thomson. Cathode கதிர் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? கேத்தோடு கதிர் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? சரியான ஆப்ஷன் எலக்ட்ரானா, புரோட்டானா, நியூட்ரானா அல்லது அனைத்தும் சரியா? சரியான ஆன்சர் ஆப்ஷன் ஏ எலக்ட்ரான் என்பது சரியான ஆன்சர். ஆனோடு கதிரனை கண்டறிந்தவர் யார்? ஆனோடு கதிரனை கண்டறிந்தவர். ஃபோர்த் கொஷினுக்கு சரியான ஆன்சரை சூஸ் பண்ணுங்கள். ஆப்ஷன் கோல்ட்ஸ்டீன், ஆப்ஷன் சி என்பது சரியான ஆன்சர். ஆனோடு கதிர்களை பின்னாளில் புரோட்டான்கள் என பெயரிட்டு அழைத்தவர் யார்? ஆனோடு கதிர்களை பின்னாளில் புரோட்டான்கள் என பெயரிட்டு அழைத்தவர். சரியான ஆன்சர் ஆப்ஷன் சி ரூதர்ஃபோர்ட். மின்சுமையற்ற நியூட்ரான்களை கண்டறிந்தவர். மின்சுமையற்ற நியூட்ரான்களை கண்டறிந்தவர் யார்? சரியான answer option James Chadwick. James Chadwick ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி இரண்டு. நியூட்ரானின் மின்சுமை என்ன? ஆல்ரெடி சிக்ஸ்த் கொஷின்லேயே அதற்கான பதில் இருக்குது. சரியான ஆன்சர் நடுநிலை, அதாவது மின்சுமை அற்றது. கொஷின் நம்பர் எயிட், கதிரியக்கத்தினை கண்டறிந்தவர் யார்? கதிரியக்கத்தை கண்டறிந்தவர். சரியான ஆப்ஷன் நாலு ஆப்ஷனில் சரியான ஆன்சர் என்னென்னா ஆப்ஷன் சி ஹென்றி பெக்கோரல்.
யுரேனியம் ஒளிப்பட தகட்டினை பாதிக்கும் அளவிற்கு சில கதிர்களை வெளியிடுகிறது என்பதனை உணர்ந்தவர் யார்? யுரேனியம் ஒளிப்பட தகட்டினை பாதிக்கும் அளவிற்கு சில கதிர்களை வெளியிடுகிறது என்பதனை உணர்ந்தவர். Option C option Henri Becquerel. Question number ten, ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு கதிரியக்கத்தன்மை பெற்ற யுரேனியத்தை கண்டறிந்தவர் யார்? கொஷின்ஸ் எப்படி வேணாலும் கேட்கலாம். யுரேனியத்தை கண்டறிந்த ஆண்டு எதுன்னு கேட்கலாம், கண்டறிந்தவர் யார் அப்படின்னும் கேட்கலாம். கொஷின் நம்பர் டென்னுக்கு சரியான answer option B Martin Heinrich Klaproth. Question number eleven, Marie Curie எந்த நாட்டை சார்ந்த இயற்பியலாளர்? மேரி கியூரி எந்த நாட்டை சார்ந்தவங்க? சரியான ஆன்சர் ஏ ஆப்ஷன் போலாந்து. யுரேனியத்தை போன்றே ரேடியமும் கதிரியக்கத்தை வெளியிடுகிறது என்று கண்டறிந்தவர் யார்? யுரேனியத்தைப் போலவே ரேடியமும் கதிரியக்கத்தை வெளியிடுகிறது என்று கண்டறிந்தவர். Option B option Marie Curie. Marie Curie பிறந்த ஆண்டு? சரியான ஆன்சர் ஆப்ஷன் சி நவம்பர் ஏழு ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஏழு. கொஷின் நம்பர் ஃபோர்டீன், பொலோனியம் மற்றும் ரேடியத்தை கண்டுபிடித்தவர். பொலோனியம் மற்றும் ரேடியம் கண்டறிந்தது யார் அப்படின்னா option Pierre Curie, Marie Curie, Henri Becquerel. D option அனைவரும் சரி. Pierre Curie, Marie Curie, Henri Becquerel ஆகிய மூவருக்கும் இயற்பியலுக்கான நோபல் பரிசு வழங்கப்பட்ட ஆண்டு? Option B nineteen nought three. இரண்டு நோபல் பரிசு பெற்ற முதல் நபர் யார்? இரண்டு நோபல் பரிசு பெற்ற முதல் நபர். Option Marie Curie. பாசிட்ரானை கண்டறிந்தவர் யார்? பாசிட்ரானை கண்டறிந்தவர். Very important question. சரியான answer option A Carl D Anderson. கதிரியக்கத்தின் பன்னாட்டு எஸ்ஐ அலகு என்ன? கதிரியக்கத்தின் பன்னாட்டு அலகு. Option B Becquerel. ஒரு வினாடியில் வெளியிடப்படும் கதிரியக்க சிதைவின் அளவு. ஒரு வினாடியில் வெளியிடப்படும் கதிரியக்க சிதைவின் அளவு என்பது சரியான ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் பெக்கோரல்.
காமா மற்றும் எக்ஸ் கதிர்களால் வெளியிடப்படும் கதிரியக்கத்தின் அலகு option A Roentgen. Question number twenty one, இரண்டு வாக்கியங்கள் கொடுத்துருக்கேன். கதிரியக்கத்திற்கு உட்படும் கதிரியக்க உட்கரு செறிவுமிகு அல்லது அபாயகரமான கதிர்களை உமிழ்கின்றன. வாக்கியம் இரண்டு, ஆல்ஃபா, பீட்டா, காமா ஆகியவை கதிரியக்க துகள்கள். இதில் எந்த வாக்கியம் சரி அப்படின்னு நம்ம கண்டுபிடிக்கணும். சரியான ஆன்சர் என்னென்னா ஆப்ஷன் ஏ, வாக்கியம் ஒன்று மற்றும் இரண்டும் சரி. ஆல்ஃபா கதிர்களை கண்டுபிடித்தவர் யார்? Option A Henri Becquerel. Beta கதிர்களை கண்டுபிடித்தவர் option D option Rutherford. Next question, gamma கதிர்களை கண்டுபிடித்தவர் ஆப்ஷன் பியூரி கியூரி. ஆல்ஃபா கதிர்களின் மின்சுமை ஆப்ஷன் ஏ நேர்மின்சுமை. ஆல்ஃபா துகளின் மின்சுமை option A plus two E. Beta கதிர்களின் மின்சுமை ஆப்ஷன் பி எதிர்மின்சுமை. பீட்டா துகளின் மின்சுமை என்ன? Option minus இ. காமா கதிர்களின் மின்சுமை question number twenty nine C option சுழி. அணுக்கரு பிளவின் போது அதிக ஆற்றலுடன் வெளியேறுவது எது? அணுக்கரு பிளவின் போது அதிக ஆற்றலுடன் வெளியேறுவது ஆப்ஷன் ஏ நியூட்ரான். ஒவ்வொரு அணுக்கரு பிளவிற்கும் வெளியாகி வெளியாகின்ற சராசரி ஆற்றலின் அளவு. சரியான answer option B three point two into ten power minus eleven joule. அணுக்கரு உலையில் பிளவுக்குட்படும் பொருட்களுக்கு எடுத்துக்காட்டு யுரேனியம் இரநூத்தி முப்பத்தி அஞ்சு, புளூட்டோனியம் இரநூத்தி முப்பத்தி ஒன்பது, புளூட்டோனியம் இரநூத்தி நாற்பத்தி ஒன்று. அனைத்தும் சரி. ஆப்ஷன் டி அனைத்தும் சரி. யுரேனியத்தின் எல்லா ஐசோடோப்புகளும் நியூட்ரான்களை என்ன செய்யும்? சரியான ஆன்சர் உட்கவருவதில்லை என்பது சரியான பதில். பிளவுக்கு உட்படாத சில கதிரியக்க தனிமங்கள் நியூட்ரான்களை உட்கவரச் செய்வதன் மூலம் பிளவுக்குட்படும் பொருட்களாக மாற்ற முடிபவை. சரியான ஆன்சர் டி ஆப்ஷன் அனைத்தும் சரி. இயற்கையில் யுரேனியம் இரநூத்தி முப்பத்தி எட்டு கிடைக்கும் அளவு என்ன? Option ninety nine point two eight percentage. இரண்டாம் உலகப் போரின் போது ஜப்பானில் உள்ள ஹிரோஷிமா பகுதியில் அணுகுண்டு வீசப்பட்ட மாதம் மற்றும் தேதி. தேர்ட்டி சிக்ஸுக்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் ஏ ஆகஸ்ட் ஆறு நைன்டீன் ஃபார்ட்டி ஃபைவ். இரண்டாம் உலகப் போரின் போது ஜப்பானில் உள்ள நாகசாகி பகுதியில் அணுகுண்டு வீசப்பட்ட மாதம் மற்றும் தேதி. ஆப்ஷன் பி ஆகஸ்ட் ஒன்பது நைன்டீன் ஃபார்ட்டி ஃபைவ். அமெரிக்கா ஜப்பானின் ஹிரோஷிமா மீது முதலில் வீசிய அணுகுண்டின் பெயர் என்ன? Option A little boy. America ஜப்பானின் ஹிரோஷிமா மீது முதலில் வீசிய லிட்டில் பாய் அணுகுண்டின் எடை எவ்வளோ? ஆப்ஷன் ஏ நாலாயிரத்தி நானூறு கிலோ. அமெரிக்கா ஜப்பானின் நாச நாகசாகி மீது இரண்டாவதாக வீசிய அணுகுண்டின் பெயர் என்ன? Batman. Option C. America ஜப்பானின் நாகசாகி மீது இரண்டாவதாக வீசிய பேட்மேன் அணுகுண்டின் எடை என்ன? சரியான ஆன்சர் நாலாயிரத்தி தொள்ளாயிரம் கிலோ. ஹைட்ரஜன் என்பது ஹைட்ரஜன் ஐசோடோப்பு குறிப்பது. சரியான ஆன்சர் டியூட்ரியம். Option C. ஒவ்வொரு அணுக்கரு இணைவின் போது வெளியாகும் சராசரி ஆற்றல். Question number forty three. Option B three point eight one four into ten power minus twelve joule. Question number forty four. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்தில் நிறையாற்றல் சமன்பாட்டினை முன்மொழிந்தவர் யார்? Option D Einstein. Question number forty five. வாக்கியம் ஒன்று, வாக்கியம் இரண்டு. நிறை ஆற்றலாகவும் ஆற்றல் நிறையாகவும் மாறும் என்பதனை நிறையாற்றல் சமன்பாடு வலியுறுத்துகிறது. வாக்கியம் இரண்டு, E equal to MC ஸ்கொயரில் C என்பது ஒளியின் திசைவேகம் ஆகும். கொஷின் நம்பர் ஃபார்ட்டி ஃபைவ்ல சரியான ஆன்சர் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். சரியான ஆன்சர் ஆப்ஷன் சி, வாக்கியம் ஒன்று மற்றும் இரண்டும் சரி. நிறை ஆற்றல் சமன்பாட்டிற்கான தொடர்பு.
லாஸ்ட் ஃபார்ட்டி ஃபிஃப்த் கொஷின்லேயே கொடுத்துருக்கேன். Option A equal to M C square. வெற்றிடத்தில் ஒளியின் திசைவேகம் எவ்வளோ? Option C three into ten power eight metre வினாடி பவர் மைனஸ் ஒன். பூமியைச் சுற்றியுள்ள வளிமண்டலத்தில் மிக குறைந்த அளவு காணப்படுவது? சரியான ஆன்சர் பி ஆப்ஷன் ஹைட்ரஜன். அணுக்கரு இணைவு நடைபெற தேவையான வெப்பநிலை. Very important question. Option B பத்தின் அடுக்கு ஏழு முதல் பத்தின் அடுக்கு ஒன்பது கெல்வின். சூரியன் மற்றும் விண்மீன்களில் உள் அடுக்கில் அணுக்கரு இணைவு நடைபெறுவதால் அதிக அளவு ஆற்றல் உருவாகுவதில் விண்மீன் ஆற்றல் எனப்படுகிறது. ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்கு, எது சரியாக பொருந்தது? சரியான ஆன்சர் ஒன்று இரண்டு மட்டும் சரி. அணுக்கரு இணைவு நிகழ்வின் விளைபொருள் என்ன? Option B helium. Question number fifty two, வாக்கியம் ஒன்று வாக்கியம் இரண்டு. ஃபிஃப்டி டூவில் வாக்கியம் ஒன்றில் அணுக்கரு பிளவின் மூலம் வெளிப்படும் ஆற்றலை விட அணுக்கரு இணைவில் அதிக ஆற்றல் வெளிப்படுகிறது. வாக்கியம் இரண்டு, அணுக்கரு இணைவில் கதிர்வீச்சு அபாயம் உண்டு. இதில் சரியான ஆன்சர் வாக்கியம் ஒன்று மட்டும் சரி. அணுக்கரு இணைவு நிகழ்விற்கு இணைப்பாக அமைவது என்ன? Question number fifty three, option A புரோட்டான்கள். பயிர் உற்பத்தியை அதிகரிக்க பயன்படும் கதிரியக்க ஐசோடோப்பு. இம்பார்ட்டண்ட், பாஸ்பரஸ் முப்பத்தி இரண்டு. தோல் நோய் சிகிச்சைக்கு பயன்படும் கதிரியக்க isotope. Question number fifty five, option phosphorus முப்பத்தி இரண்டு. இதயம் சீராக செயல்பட பயன்படும் கதிரியக்க ஐசோடோப்பு. ஆப்ஷன் சோடியம் இருபத்தி நான்கு. இரத்த ஓட்டத்தை பற்றி அறிய பயன்படும் கதிரியக்க ஐசோடோப்பு. ஆப்ஷன் சி சோடியம் இருபத்தி நான்கு. முன்கழுத்து கழலை நோயை குணமாக்க பயன்படும் கதிரியக்க isotope.
ஆப்ஷன் டி அயோடின் நூற்றி முப்பத்தி ஒன்று. இரத்த சோகை நோயை குணப்படுத்த பயன்படும் கதிரியக்க ஐசோடோப்பு. ஆப்ஷன் ஏ இரும்பு ஐம்பத்தி ஒன்பது. தோல் புற்றுநோயை குணமாக்க பயன்படும் கதிரியக்க ஐசோடோப்பு. கொஷின் நம்பர் அறுபது, கோபால்ட் அறுபது மற்றும் தங்கம் நூற்றி தொண்ணூற்றி எட்டு. ஆப்ஷன் சி ஒன்று இரண்டும் சரி. வெடிபொருட்கள் இருப்பதை கண்டறிய பயன்படும் கதிரியக்க ஐசோடோப்பு. சரியான ஆன்சர் கலிஃபோர்னியம் இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு. ஆப்ஷன் ஏ என்பது சரி. தொழிற்சாலைகளில் புகையின் அளவை கண்டறிய பயன்படும் கதிரியக்க ஐசோடோப்பு. ஆப்ஷன் பி அமர்சியம் இரநூத்தி நாற்பத்தி ஒன்று. படிம பொருட்களின் வயதை அறிய பயன்படும் கதிரியக்க ஐசோடோப்பு. சரியான ஆன்சர் ஆப்ஷன் சி கதிரியக்க கார்பன் ஃபோர்டீன். இரத்த சிவப்பணுக்கள் பற்றிய ஆய்வின் பயன்படுவது என்ன? Question number sixty four, radio chromium. Option B. எலும்பு வளர்ச்சிக்கான கால்சியம் தேவையை கணக்கிட பயன்படக்கூடியது. Option C radio calcium. Question number அறுபத்தி ஆறு, வாக்கியம் ஒன்று, வாக்கியம் இரண்டு. வாக்கியம் ஒன்றில் எக்ஸ் கதிர் கூலிச் குழாயில் உருவாக்கப்படுகிறது. வாக்கியம் இரண்டு, எக்ஸ் கதிரை உருவாக்க ஒரு லட்சம் வோல்ட் அளவிலான மின்னழுத்தம் தேவை. இதில் சரியான ஆன்சர் என்ன? ஆப்ஷன் சி ஒன்று மற்றும் இரண்டும் சரி. படிக உருவம் பற்றி அறிய பயன்படுவது. ஆப்ஷன் டி ஆப்ஷன் எக்ஸ் கதிர். கொஷின் நம்பர் அறுபத்தி எட்டு, பொறுத்துக. கதிர்வீச்சின் அளவு அதன் ஏற்படக்கூடிய விளைவுகள். ஜீரோ முதல் இருபத்தி ஐந்து ராஞ்சன் அளவு கதிர்வீச்சு குறிப்பிடத்தக்க என்ன பாதிப்பை ஏற்படுத்தும்? அறுபத்தி எட்டுக்கு சரியான ஆன்சர் குறிப்பிடத்தக்க விளைவு எதுவும் ஏற்படாது. இருபத்தி ஐந்திலிருந்து ஐம்பது ராஞ்சன் அப்படிங்கிறது இரத்தத்தில் சிறிது மாற்றம் ஏற்படும். ஐம்பதிலிருந்து நூறு ராஞ்சன் அளவு கதிர்கள் உடம்புல பாதிச்சுன்னா வாந்தி களைப்பு ஏற்படும். நூறு முதல் இரநூறு அளவு ராஞ்சன் நம்ம உடம்புல பாஞ்சதுன்னா இரத்தப்பெருக்கு மற்றும் இரத்த புற்றுநோய் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஆப்ஷன் ஏ என்பது சரியான ஆன்சர். டோசிமீட்டரை கொண்டு அளக்கக்கூடியவை. Question number sixty nine, option B கதிரியக்கம்.
அமெரிக்காவில் உள்ள சிக்காகோ நகரில் முதல் அணுக்கரு உலை கட்டப்பட்ட ஆண்டு. கொஷினை மாற்றி கூட கேட்கலாம். உலகில் முதல் அணுக்கரு உலை எங்கே கட்டப்பட்டது அப்படின்னு கூட மாற்றி கேட்குறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. Question number seventy, option C nineteen forty two. அணுக்கரு உலையில் பயன்படும் பிளவு பொருட்கள். Question number seventy one. Already இதே போல் ஒரு கொஷின் நம்ம முன்னாடி பார்த்தோம். யுரேனியம் இரநூத்தி முப்பத்தி ஐந்து, புளூட்டோனியம் இரநூத்தி முப்பத்தி ஒன்பது, யுரேனியம் இரநூத்தி முப்பத்தி மூணு. ஸோ அனைத்தும் சரி. அணுக்கரு உலையில் பொதுவாக பயன்படும் எரிபொருள் என்ன? Question number seventy two, option A uranium. செறிவூட்டப்பட்ட யுரேனியம் என்பது வெரி இம்பார்ட்டன்ட் கொஷின். சரியான ஆன்சர் என்னன்னா செறிவூட்டப்பட்ட uranium. Question number seventy three, uranium இரநூத்தி முப்பத்தி ஐந்து. அணுக்கரு உலையில் தனிப்பான்களாக பயன்படுவது எது? Question number seventy four, அணுக்கரு உலையில் தனிப்பான்களாக பயன்படுவது கிராபைட், பெரிலியம், பெரிலியம் ஆக்சைடுகள், கனநீர். இதில் எது சரினா அனைத்தும் சரி. அணுக்கரு உலையில் கட்டுப்படுத்தும் கழிகளை பயன்படுவதில் தவறானது என்ன? அணுக்கரு உலையில் கட்டுப்படுத்தும் கழிகளாக பயன்படுவதில் தவறானது. கொஷின் நம்பர் செவன்ட்டி ஃபைவ், சரியான ஆன்சரை சூஸ் பண்ணிக்கோங்க. ஆப்ஷன் ஆக்சிஜன். போரான், காட்மியம் என்பது சரி, ஆக்சிஜன் என்பது தவறு. நியூட்ரான்களை உட்கவரும் திறன் பெற்றவை. செவன்டி சிக்ஸ் கட்டுப்படுத்தும் கழிகள். ஆப்ஷன் டி என்பது சரியான ஆன்சர். அணுக்கரு உலையில் குளிர்விப்பான்களாக பயன்படுவது. Very important question. Seventy செவனுக்கு சரியான ஆன்சர் நீர், காற்று, கார்பன் டை ஆக்சைடு, ஹீலியம், திரவ சோடியம் அனைத்தும் சரி. அணுக்கரு உலையில் தனிப்பானாகவும் குளிர்விப்பானாகவும் பயன்படக்கூடியது. ஆப்ஷன் சி கனநீர். இந்திய அணுசக்தி ஆணையம் எங்கு அமைந்துள்ளது? Very important, option C Mumbai. இந்திய அணுசக்தி ஆணையம் அமைக்கப்பட்ட ஆண்டு என்ன? சரியான ஆன்சர் நைன்டீன் ஃபார்ட்டி எயிட்.
இந்தியா அணுசக்தி ஆணையத்தின் தந்தை? Eighty one question number option Homi Jehangir Bhabha. Option A என்பது சரியான ஆன்சர். இந்தியா மின் உற்பத்தியில் அணுசக்தியானது எத்தனையாவது வளமாக உள்ளது? கொஷின் நம்பர் எயிட்டி டூ சரியான ஆன்சர் சி ஆப்ஷன் ஐந்தாவது இடம். இந்தியாவின் முதல் அணுமின் நிலையம் எது? Question number eighty three option A Tarapur. தமிழ்நாட்டில் எங்கு அணுமின் நிலையங்கள் உள்ளன? கொஷின் நம்பர் எயிட்டி ஃபோர் சரியான ஆன்சர் ஆப்ஷன் ஏ கல்பாக்கம் மற்றும் கூடங்குளம். ஆசியா மற்றும் இந்தியாவில் கட்டப்பட்ட முதல் அணுக்கரு உலை எது? Very very important, Apsara, option D. Geiger Muller எண்ணியை கொண்டு அளவிடுவது? கொஷின் நம்பர் எயிட்டி சிக்ஸ் கதிர்வீச்சின் அளவு, B option. Question number eighty seven நிழல் படத்தை மின் குறியீடுகளாக மாற்றுவது? ஆப்ஷன் பி ஆப்ஷன் ஐகனோஸ்கோப். ஒவ்வொரு வினாடியும் சூரியனில் நடைபெறுகின்ற ஹைட்ரஜன் அணுக்கரு இணைவின் அளவு? சரியான answer question number eighty eight D option அறுநூற்றி இருபது மில்லியன் மெட்ரிக் டன். சூரியனில் ஒரு வினாடியில் வெளியாகும் கதிரியக்க ஆற்றல்? Question number eighty nine B option three point eight into ten power twenty six joule. கதிரியக்கத்தின் செறிவு பூமியை நோக்கி வரும்போது படிப்படியாக என்னவாகும்? Question number ninety B option குறைகிறது. நமது பூமியின் வயது தோராயமாக எத்தனை ஆண்டுகள் ஆகிறது? Question number ninety one option C four point five four into ten power nine ஆண்டுகள். உலக அளவில் அணுசக்தி வழங்குவதில் இந்தியாவின் பங்களிப்பு? Question number ninety two option A three percentage. Kalpakkam அணுமின் நிலையம் கட்டப்பட்ட ஆண்டு? Option C nineteen eighty four.
Question number ninety four, Kakrapar அணுமின் நிலையம் எங்கு உள்ளது? சரியான ஆன்சர் குஜராத். கைகா அணுமின் நிலையம் எங்கு அமைந்துள்ளது? ஆப்ஷன் கர்நாடகா. கூடங்குளம் அணுமின் நிலையம் எந்த மாவட்டத்தில் அமைந்துள்ளது? Option D Tirunelveli. Kudankulam அணுமின் நிலையம் கட்டப்பட்ட ஆண்டு? ஆப்ஷன் டி ரெண்டாயிரத்தி பதிமூணு. கூடங்குளம் அணுமின் நிலையம் எந்த நாட்டு உதவியுடன் கட்டப்பட்டது? Option C Russia. Bhabha அணு ஆராய்ச்சி மையத்தால் அப்சரா அணு உலை நியமிக்கப்பட்ட ஆண்டு எது? Question number ninety nine, option B August நான்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு. பாபா அணு ஆராய்ச்சி மையத்தால் நியமிக்கப்பட்ட அப்சரா அணு உலைக்கு பெயரிட்டவர் யார்? Question number hundred, option A Jawaharlal Nehru. Dear friends, பொறுமையாக இந்த வீடியோ பார்த்தவங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். இந்த டாபிக் அணுக்கரு இயற்பியலில் தேர்வு நோக்கில் எடுக்கப்பட்ட வினாக்கள். நம்மளுடைய எஸ்எஸ் பப்ளிகேஷன் சயின்ஸ் புக்கில் கிட்டத்தட்ட ஐநூறுக்கு மேற்பட்ட வினாக்கள் இந்த டாப்பிக்கில் இருக்குது. நீங்கள் லைன் பை லைனாக ப்ராக்டிஸ் பண்ணணுன்னா நம்மளுடைய புக்கை நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணி பயிற்சி எடுக்கலாம். புக்கை வந்து கேஷ் ஆன் டெலிவரி மூலமாக கொடுத்துட்ருக்கேன். டிஸ்கிரிப்ஷனில் டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்கேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதே போல் பயனுள்ள ஒரு வீடியோவுடன் அடுத்த கிளாஸில் நான் சந்திக்கிறேன். Bye bye.